Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு V S T Shakti mini tractor தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவியில் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா V S T Shakti two seventy D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் மினி டிராக்டர் செக்மெண்ட்டுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா ஐநூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குது. மொத்தமாகவே Rotavator மட்டும்தான் வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. வண்டி மற்றும் விஎஸ்டி தயாரிப்பான கீர் டிரைவ் இருபத்தி நாலு பிளேடு உள்ள Rotavator தான் கொடுக்குறாங்க வண்டி கூட. Rotavator நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கருவிகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவியிலும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.